நீ சீக்கிரம் வாடி போலாம். உனக்காக நாங்கள் கீழே வெயிட் பண்றோம்ல, வந்துரு.
நீ ரொம்ப ஃபன்னியா இருக்கீங்க. ஓகே ஓகே, சரி ஓகே, நீங்க போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
ஏய் வேகமா நடடி.
மா, நான் வெளில கிளம்புறேம்மா, நான் வரதுக்கு லேட் ஆகும். ஹே, வந்தோடனே புது ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு தெரில. இந்த படிப்பை பற்றி ஏதாச்சும் யோசிச்சியா? இல்லை இந்த வருஷம் ஃபெயில் ஆகலாம்னு பிளான் பண்ணியிருக்கியா? நான் ஏன்க்கா ஃபெயில் ஆகணும்? நான் தான் ஏற்கனவே டியூஷன் போகிறேனே. டியூஷனா?
ம்.
உன்னை மட்டும் ஸ்பெஷலாக ஏதாவது டியூஷன் சேர்த்துருக்காரா உங்கள் அப்பா? சின்ன பொண்ணா மட்டும் ரொம்ப வசதி, ஓர வஞ்சனக்காரன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லிட்டு நான் வந்து பைஜூஸில் சைன் அப் பண்ணேன். ஸோ இந்தியாஸ் பெஸ்ட் டீச்சர்ஸ் இப்போ வீட்டுக்கே வந்து எனக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க. வீட்டுக்கே ஆன்லைன் டியூஷனா? ஓ, இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? இதெல்லாமா நம்புறான் அந்த ஆளு? பின்ன நம்பாம? அதான் மாசம் மாசம் அவருக்கு என்னோட ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் கார்டு வந்துடுதுல, அப்புறம் ஏன் நம்ப மாட்டாரு? இதுல ஸ்கெடியூல்டு கிளாஸஸும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பர்ஃபெக்ட் டைம் டேபிளும் இருக்கிறதுனால லேர்னிங் ரொம்ப எஃபெக்டிவா இருக்குக்கா. ஓ, அது ஓகே. நேராக போய் டியூஷன் அட்டன் பண்ணும்போதே அவ்வளோ டவுட்ஸ் வருது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆன்லைன் கிளாஸில் நடுவில் டவுட்ஸ் வந்தால் என்னடி பண்ணுவ? அதுக்கு தான் எனக்குன்னு பர்சனலைஸ் சாட் விண்டோ இருக்கே, அதில் என்னோட டவுட்ஸை கேட்பா, அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நீ ஏதாவது ஒரு வீக் டே கிளாஸை மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அதை நீ வீக்கெண்டில் அட்டன் பண்ணி மேட்சப் பண்ணிக்கலாம். ஓ அப்படியா? இப்போதான் புரியுது ஏன் அந்த ஆள் உன்னை நம்புறான்னு. ம் சரி ஓகே, அப்போ நானும் பைஜூஸில் லாகின் பண்ணி ஆன்லைன் டியூஷன் அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். சரி போ போ, குடுகுடுன்னு போய் என் லேப்டாப் எடுத்து ஓடு. ஆக நீ என்னை ஃப்ரெண்ட்ஸோட வெளில போக விட மாட்ட. அக்காக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போடி. ம் போகிறேன். நான் எப்பயாவது போட்டா? சரி ஓகே, நீ போ. உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் உங்களை பைஜூஸ் கிளாஸ் முடிச்சுட்டு மீட் பண்ணுறேன்னு சொல்லு. பை. ம் ம்
ஃபஸ்ட் டேவே சாப்பாடுலாம் போடுறாங்க. நல்ல டியூஷனில் தான் வந்து சேர்ந்துருக்கோம்.
பிரியாணி போல இருக்கு.
ஐ பிரியாணி, thank you sir.
நல்ல சாரா இருக்காரு, சாப்பாடுலாம் போட்டு நல்லா பாத்துக்கிறாரு.
யோ லூசு, சாப்பிட்ட அப்புறம் பாரு என்ன நடக்க போகுதோ. கத்திரிக்காய்.
என்ன எல்லாம் வயிறார நல்லா சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு சார்.
ஏய் நில்றா. ஏய் test paper எங்கடா?
Sir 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 பொண்ணுங்களாம் பாக்குது சார், பொண்ணுங்களாம் பாக்குது சார்.
ஏய் முதல்ல சொல்றா, டெஸ்ட் பேப்பர் எங்க?
சும்மா பேசி
ஏய்
sir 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 news student sir.
இது ஏன்டா நீ முன்னாடியே சொல்லல? போ, நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டா.
இப்ப தெரியுதா எதுக்கு சோறு போட்டாருன்னு? பே.